Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக இல்லை வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நல்லா அரைச்சி மத்தி மீன் குழம்பு மண்பானையில் செய்ய போகிறாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் ப சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் வந்து மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகிடுச்சு. இதில் வந்து ஒரு ஆறு ஏழு வந்து இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா வெட்டி வந்து வச்சுருக்கிறேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். நான் வந்து குழம்பு வந்து கொஞ்சமாக செய்யறனால வெங்காயம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா தாளிக்கிறதுக்கு வேறு சேர்க்க வேண்டியது இருக்குது. அதனால் வந்து நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் பொதுவாகவே மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லைட்டாக வதக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தக்காளியை சும்மா ரஃபாக கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே நல்லா நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி மீன் குழம்புக்கு வந்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே வந்து வதக்கி அரைச்சி சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா திக்காக வந்துருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்ம சாஃப்டாக வதக்கியாச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வெங்காயம் தக்காளி அந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்து வந்துட்டு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு துருண தேங்காய் வந்து எடுத்துக்கலாம். அது வந்து சேர்த்துப்போம். தேங்காய் வந்து ரொம்ப சேர்க்கணும்னு தேவையில்லை. நம்ம வெங்காயம் தக்காளி ஆல்ரெடி அரைச்சி போடும் போதே நல்லா கெட்டியாக தான் இருக்கும். தேங்காய் சேர்க்கணும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த வெங்காயம் தக்காளி தேங்காயோடையே இந்த மசாலாவும் நல்லா வதங்கி வரணும். மசாலாவில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிப்போம். ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுருக்கோம். இப்போ நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து எடுத்து வந்து வச்சுருவோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இது ஓரமாக இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருவோம். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிறது எல்லாமே நல்லா வந்து ஆறி வந்து வந்துட்டு இதை வந்து ஒரு க்ளீனான மிக்சி ஜாரில் வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையுமே வந்து சேர்த்தாச்சு. இதை நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ டேஸ்ட் நல்லா சூப்பராக வந்துருக்கும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ அதே சட்டியில் இன்னொரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேம் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். வெந்தயம் சீரகம் நல்லா வந்து பொரிஞ்சு வந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூடவே வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். நம்ம ஆல்ரெடி வந்துட்டு வெங்காயம் வந்து வதக்கி வந்து அரைச்சிருக்கிறோம். அதனால் வந்து தாளிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துப்போம். நம்ம ஃபைனலாக வேறு கொஞ்சம் தாளிக்க வேண்டியது இருக்குது. அதனால் வந்து கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இதில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துப்போம். ரெண்டு பச்சை மிளகாவை கீரி வந்து வச்சுருக்கிறேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிருக்கு. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கி வந்துருக்கு. வதங்கி நல்லா சுருங்கி வந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுப்போம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த மசாலாவை வந்து இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அந்த வெங்காயத்தோட இந்த மசாலாவும் நல்லா வதங்கி வந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் வந்து ஒரு எலுமிச்சப்பழ சைஸ் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சிருக்கிறேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போது அந்த மிக்ஸி ஜாரை அலசிட்டு கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துப்போம். காரம் வந்து கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சேர்த்துப்போம். நீங்கள் எப்போதுமே வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்து வரட்டும். அந்த புளியில் உள்ள பச்சை வாசம் எல்லாமே போகட்டும். அதே நேரத்தில் குழம்பு கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. குழம்பு நல்லாவே கொதிச்சு இந்த புளியில் மசாலாவில் பச்சை வாசம் எல்லாமே போய் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. டிஃப்ரென்ஸ் பார்த்தாலே நல்லா தெரியும். இப்போ நம்ம மீன் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு சாலை மீன் தான் எடுத்துருக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து கழுவி க்ளீன் பண்ணி வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து சேர்த்துடலாம். நீங்கள் இதே மெத்தடில் எந்த மீன் வேணாலும் சேர்க்கலாம். என்னுடைய ஆல் டைம் ஃபேவரேட் வந்து இந்த சாலை மீன் தான். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எந்த மீன் பிடிக்கும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் இது வந்து சாலை மீன் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் எந்த மீன் சொல்லுவாங்கன்னு சொல்லி அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லா மீனையும் சேர்த்தாச்சு.
இப்போ ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். சாலை மீன் வந்து ரொம்பவே சீக்கிரமாகவே வந்து வந்துடும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுப்போம். மீன் வேகிறதுக்குள்ளே இன்னொரு சின்னதாக தாளிச்சிக்கலாம். ஒரு சின்ன கடாய் வந்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் இந்த அளவுக்கு நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு நாலு அஞ்சு சின்ன வெங்காயத்தை நல்லா தட்டி வந்து வச்சுருக்கிறேன். இதை அது கூடவே சேர்த்துப்போம். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டையும் நான் தட்டி வந்து வச்சுருக்கிறேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஃபைனலாக வந்துட்டு வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் தட் தட்டி வதக்கி நல்லா போடும் போது வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த மாதிரி மெத்தடில் மீன் குழம்பு வச்சாலும் சரி, இந்த மாதிரி ஃபைனலாக நீங்கள் தாளித்து ஊற்றும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும், டெம்ட்டாக இருக்கும். இப்போ லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டை ரொம்ப ஃபைனாக தட்டாமல் இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா தட்டி எடுத்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தையும் சீரகத்தையும் நல்லா பவுடர் பண்ணி வந்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துப்போம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்துட்டு வெந்தயம் சீரகம் முழுசாக வந்து சேர்த்துருக்குறோம். ஃபைனலாக நம்ம தாளிக்கும் போது வெந்தயம் சீரகத்தையும் நல்லா பவுடர் பண்ணி சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வதக்கும் போதே அவ்வளோ வாசமாக இருக்கும். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி வத்தல் தூள் சேர்க்குறேன். இது வந்து காரம் வந்து இருக்காது, நல்லா கலர் வந்து கொடுக்கும், அதுக்காக தான் சேர்க்குறேன். இது வேணும்னா சேர்த்து நான் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து வத்தல் எல்லாமே சேர்த்ததுனால ஒரு கலருக்காகவும் ஒரு வாசத்துக்காக மட்டும்தான் வந்து வத்தத்தூள் சேர்க்குறேன். உங்ககிட்ட காஷ்மீரி வத்தத்தூள் இல்லைன்னா சாதா வத்தத்தூள் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. ஃபைனாக சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதை எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ மீன் நல்லா வந்து வெந்து வந்து வரட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. மீன் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வந்து வெந்து வந்துட்டு. இப்போ நம்ம இந்த வதக்கி வச்சிருக்கிற இந்த வெங்காயம், தக்காளி, வத்தத்தூள் எல்லாத்தையும் இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்தோடனே அவ்வளோ ஒரு வாசமாக வந்துருக்கும். இப்போது மீன் உடஞ்சிடாமல் நல்லா ஜென்டலாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது ஒரு ரெண்டு செகண்ட்ஸுக்கு ம ரெண்டு செகண்ட் மட்டும் நல்லா கொதிச்சு வரட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூட்லேயே வந்து நல்லா வந்து குழம்பு கெட்டி ஆகிடும். மண் சட்டி வச்சுக்கனால ரொம்ப டேஸ்ட் சூப்பராக வந்துருக்கும். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுப்போம். எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வந்து வரட்டும். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. சூப்பரான மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா டெம்டிங்காக இருக்கும். இப்போ நம்ம சுட சுட சர்வ் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக செம்மையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மீன் குழம்பு ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.